Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க. சரிங்களா? custard பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து 1/2 litre full cream packet milk எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு வேணும்னா நான் சொல்கிற மாதிரி தான் டபுள் ட்ரிபிளாக பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி பெருசுனா 1 லிட்ரு எடுத்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை, custard பவுடர் எல்லாம் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ போடணுமோ, 2 கரண்டினா 4 கரண்டி அப்படியே டபுளாக பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம அதுக்கு தேவையான ஃப்ரூட் எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? நான் திராட்சை, பச்சை திராட்சை, பிளாக் திராட்சை, அதே மாதிரி 2 வாழைப்பழம், ஒரு குட்டி மாதுளம்பழம், ஒரு குட்டி ஆப்பிள், கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸ். சரிங்களா? இல்லை உங்களுக்கு இவ்வளோ ஃப்ரூட்ஸ் தேவையில்ல, ஒரு ஃப்ரூட்ஸ் போதும், உங்கள் குழந்தைங்களுக்கு எந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப பிடிக்குதோ அதை போட்டு கூட நீங்கள் நார்மலாக பண்ணலாம். பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி அது எப்படின்னா அப்படிலாம் வரும்போது இந்த மாதிரி நிறைய ஃப்ரூட்ஸ் போட்டு நீங்கள் செய்யலாம். அதாவது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மாற்றிக்கோங்க. ஒரு ஃப்ரூட் போட்டு பண்ணனாலும் பண்ணலாம், இவ்வளோ ஃப்ரூட் போட்டு பண்ணனாலும் பண்ணலாங்க. அது நம்மளோட விருப்பம்தான். சரிங்களா? வாங்க இப்போ நம்ம செய்முறையை பார்த்துக்கலாம். இப்போ நான் அடுப்பில் பாத்திரம் வச்சிட்டேன். மில்கை ஊற்றிக்கலாம். அடுப்பத்தை வச்சிடலாங்க. இது இப்போ கொதிக்கட்டும், பார்க்கலாம். நம்ம கொதி வந்து பாருங்கள், பால் கொதி வந்துடுத்து. நான் ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ இந்த பால்லேருந்தே நான் ஒரு 2 கரண்டி பால் எடுத்திருக்கேன், custard பவுட்ரு கரைக்கிறதுக்காகங்க. எப்பவுமே கரைச்சி ஊற்றுங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகிடும். 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க, ஜாஸ்தி எடுத்துடாதீங்க, அல்வா மாதிரி ஆகிடும். நான் வெனிலா இதுதாங்க எடுத்துருக்கேன் ஃப்ளேவர். இப்போது இதுலேயே ஸ்ட்ராபெர்ரி நிறைய ஃப்ளேவர்லாம் வருது. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை வாங்கிக்கோங்க. இதை நல்லா கரைச்சிட்டேன். இப்போ நம்ம ஃப்ளேம் ஸ்லோவாக வைங்க, ஏன்னா இது சீக்கிரம் கட்டிப்படும். அதுக்கப்புறமா நம்ம இதை இது பண்ணலாம், ஹையில் பண்ணலாம். இப்போ நான் ஹை பண்ணிட்டேன். இப்போ நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அப்புறம் நம்ம சர்க்கரை போடலாம்.
இது சீக்கிரமாக கொதிச்சிருங்க. இப்போ இதில் ஒரு 1/4 கப் சர்க்கரை போட்டுக்கலாங்க. இது வந்து டீஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 8 டீஸ்பூன் இருக்குது. இதுவும் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ நம்ம இதில் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா பிஸ்தா கேசர் எசன்ஸ் ஒரு 2 ட்ராப் விட்டுக்கோங்க. ஒரு ஒருத்தருக்கு ரோஸ் கூட பிடிக்கும், ரோஸ் கூட விட்டுக்கலாம். இதில் நம்ம எசன்ஸ் பாதாம் எசன்ஸ் கூட விடலாம், நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து சிம்பிளாக இன்றைக்கி ஏலக்காய் பொடி தாங்க போட போகிறேன். ஏலக்காய் பொடி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ப்ளெயினாக விட்டுனாலும் விட்டுடலாம், ஏன்னா இது வெண்ணிலா ஃப்ளேவர் தானே, வெண்ணிலா ஃப்ளேவர் வரும். இதில் கொஞ்சம் ஏலக்காய் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பார்த்துக்குங்க, எந்த உங்களுக்கு பிடிக்குமோ உங்கள் ருசிக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி போடுறேங்க. நான் வந்து கொஞ்சம் லிக்விட்டாக வைப்பேங்க, அதனால தான் எப்படி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா இந்த முந்திரி பதாம் இருக்குது பார்த்தீங்களா, இதை அரைச்சி போட்டிங்கன்னா சர்க்கரை கூட கலந்து இதை அரைச்சி இது கூட சேர்த்துட்டிங்கன்னா நல்லா அல்வா பதத்துக்கு வரும். ஒரு ஒருத்தருக்கு திக்காக பிடிக்கும், ஒரு ஒருத்தருக்கு தின்னாக பிடிக்கும். அதனால் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்கள் மாற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதை ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சாலே கொஞ்சம் திக்னஸ் வந்துடும், சரிங்களா? நான் வந்து இப்படி நம்ம பாயாசம்லாம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தடில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப திக்காக அல்வா மாதிரி பண்ணல, சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இல்லை ஒரு 1/2 டீஸ்பூன் எக்ஸ்ட்ரா வெண்ணிலா பவுட்ரு, இந்த custard பவுட்ரு போட்டாலும் அதுவும் உங்களுக்கு திக்னஸ் வந்துடும் அல்வா பதத்துக்கு. இது மாதிரி ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை ஆறுந்தும் நான் இப்போ இந்த ஆல்ரெடி இந்த பதாம் முந்திரி எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். அதே மாதிரி இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட இவ்வளோ பெருசாக போட முடியாது குழந்தைங்களா, நம்ம கொஞ்சம் இதை பாதியை பாதியாக பண்ணி கட் பண்ணிக்கலாம். அனார் எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே இது கொஞ்சம் சில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு ஆக்கிக்கலாம். ஆற வச்சு ஒரு ஒருத்தர் சில்லுன்னு சாப்பிடுவாங்க, கொஞ்சம் நார்மலாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் சில்லுன்னு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா தான் custard ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சரிங்களா? இப்போ இது ஆயிடுத்து, நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் எவ்வளோ திக்காகிடும் அதுன்னு.
ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எப்போவுமே சாப்பிடும் போது இதை ஃப்ரிட்ஜில் வச்சு சில்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்விங் பண்ணும் போது ஃப்ரூட்ஸ் போடுங்க. முன்னாடியே ஃபஸ்ட்லேயே நம்ம ஃப்ரூட் போட்டோன்னா அதுவும் தண்ணி விட்டுரும். இந்த ஃப்ரூட்ஸில் இருக்கிற தண்ணிலாம் வந்துடும். அப்போ அது ரொம்பவே லிக்விட் ஆகிடும், தண்ணி ஆகிடும் உங்களுக்கு. அதனால் இதெல்லாம் custard பண்ணும்போது நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்க. சரிங்களா? சரி, நான் ஆஃப் பண்ணிடுறேன். ரெடி ஆகிடுது. இப்போ ஆற வச்சுட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி பிளேட்டிங் பண்ணும்போது காட்டுறேங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டுக்கலாங்க. அதெல்லாம் முதல்ல இங்கே பாருங்கள், custard நான் சொன்னேன் இல்லைங்களா, திக்காக எடுத்து பாருங்கள். இப்போ நம்ம இதை சர்விங் பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ ஆப்பிள், பிளாக் திராட்சை, க்ரீன் திராட்சை எல்லாத்தையும் போட்டுக்கலாங்க. நான் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ திக்காக இருக்குது இல்லைங்களா, சரியாக இருக்கும் பாருங்கள். இது ஒரு ஃபேமிலிக்கு 4 பேர் நல்லா அழகாக ஒரு ஒரு கிண்ணம் சாப்பிட்டுக்கலாங்க. வாழைப்பழத்தை அந்த நேரத்துலேயே நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி கட் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கங்க. நான் ரவுண்ட் ரவுண்டாகவும் போட்டேன், ரெண்டாகவும் கட் பண்ணி போடுறேன். சரிங்களா? அப்புறம் ட்ரை ஃப்ரூட்லாம் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கிண்ணம் எடுத்துட்டேங்க, அதனால கம்மியாக தெரியும். ஒரு கிண்ணம் இன்னும் ஊற்றினா இன்னும் நிறைய ஃபுல்லாக வந்துடும். ஏன்னா என் சின்ன பையன் வந்து ஃப்ரூட்ஸ் விரும்ப மாட்டான், அதனால எடுத்து வச்சிட்டேங்க. சரிங்களா? நம்ம இப்போ மாதுளம்பழையும் போட்டுட்டோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ரொம்ப திக்காக பண்ணிட்டீங்கன்னா இதில் ஐஸ் க்யூப் கூட போட்டு பண்ணிக்கலாம். அப்போ நீங்கள் அப்படி சாப்பிடும் போது 1/4 கப்பு சர்க்கரைக்கு பதில் அரை கப்பு சர்க்கரை போடணும். அப்போ தான் உங்களுக்கு இனிப்பு. ஏன்னா நம்ம வந்து ஐஸ் க்யூப் போட்டால் தண்ணி விடும் இல்லைங்களா, அப்போ அது சரியாக இருக்கும். இல்லைன்னா இந்த பதத்தை வந்து அப்போவே சில்டு பண்ணி அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ் சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி, நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி ஃப்ரூட் custard. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒரு 4 பேர் சாப்பிட்றதுக்கு இதே நீங்கள் ஒரு 8 பேருக்கு 10 பேருக்குன்னா அப்படியே அரை லிட்ரு பாலுக்கு பதில் 1 லிட்ரு பால், அரை கப்பு சர்க்கரை அப்படி சேர்த்து ஒரு 4 டீஸ்பூன் வெண்ணிலா custard பவுட்ரு அப்படி கலந்து நீங்கள் பண்ணலாங்க. ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.